ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மட்டன் உப்பு கறி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி காஞ்ச உடனே அதில் கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் ஜீரகம் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் நல்லா ஒரு 20 வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதை போட்டு நல்லா வதக்குங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இந்த உப்பு கறிக்கு காரமே நம்ம வந்து மிளகாய் வத்தல் தான், காஞ்ச மிளகாய் வத்தல். அது அவங்கவுங்க காரத்துக்கு தக்கன சேர்த்துக்கோங்க. அதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிடணும். வெங்காயம் இந்த மாதிரி நல்லா செவந்து வர வரைக்கும் வதக்கிடுங்க. நான் மட்டனை குக்கரில் வந்து 4 விசில் வச்சு இஞ்சி பூண்டு மஞ்சள் தூள் போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ இதில் போட்டு அந்த தண்ணியோடையே சேர்த்து இந்த வெங்காயத்தில் போட்டு வதக்கிடுங்க. நல்லா அந்த தண்ணி வந்து வத்துற வரைக்கும் சுருள சுருள வதக்கிட்டிங்கன்னா உப்பு கறி சூப்பராக ரெடி ஆயிரும். அப்படியே எடுத்து சூடாக பரிமாற வேண்டியதான். அவ்வளோதாங்க, மட்டன் உப்பு கறி ரெடி ஆயிடுச்சு. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.